Hello viewers, நண்பா நண்பேஸ், welcome to Vijay Meeting and welcome to another video. இந்த கிளிப்பை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இது வந்து தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மாநிலத்தில், தமிழ்நாடு தானே மாநிலம், ஏதோ ஒரு தொகுதி அப்படி வச்சுக்கலாமா, ஏதோ ஒரு தொகுதியில் நடக்குது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. தளபதி அவர்களை வரவேற்கிற ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு அல்ல இது. நமக்கு பக்கத்து ஸ்டேட்டான தளபதியை மிகவும் கொண்டாடும் அதிக அளவு ஃபேன்ஸை வைத்திருக்கிற கேரளாவில் தான் இந்த சம்பவம் இன்றைக்கி அரங்கேறி இருக்குது. ஏன் எதுக்கு அப்படின்றதான் பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க இது வந்து உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டாக இருக்குன்னா படத்தை பற்றின ஒரு சப்ஜெக்ட்டு. எங்கே நீங்கள் அரசியலில் உள்ள போகிறீங்க, இந்த அரசியலை எப்படி உள்வாங்கிக்கணும்னு கேரளா பீப்புளை பார்த்து நம்ம கற்றுக்கணும். அதையும் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரணும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். ஓகே, ஸோ இது வந்து பொதுவாக வந்து கேரளாவில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா சினிமாவில் இருக்கவங்களாம் அரசியலில் வந்து welcome பண்ண மாட்டாங்க பேசிக்காக. அதனால் அங்கே சினிமாவில் இருக்க யாராக இருந்தாலும் இது வரைக்கும் பெருசாக வந்து அரசியலில் இறங்கினதும் கிடையாது, இறங்கினா சக்ஸஸ்ஃபுல் ஆக மாட்டாங்க அப்படின்றனால இறங்க மாட்டாங்க. அதை வேறு பார்வையாகவும் பார்ப்பாங்க, சினிமா வேறு பார்வையாக பார்ப்பாங்க. ஆனால் முதல் முறையாக எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு நடிகரை அவர் அரசியலுக்குள்ள வந்து இறங்கினதுக்கு அப்புறமா தலையில் தூக்கி வைத்து கொண்டாடும் ஒரு நடிகர் அப்படின்னா அது விஜய். அதுவும் கேரளா மக்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்னா சான்ஸே கிடையாது, சான்ஸே கிடையாது. அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? ஸோ அப்போ இதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவருடைய நடிப்பு, அந்த நடிப்பு திறன் மூலிமா இவங்க அட்ராக்ட் பண்ண அந்த ரசிகர்கள்னு நினச்சிங்கன்னா அது தவறு. அவர் எடுத்த படம், அவர் எடுத்த படத்தில் நடித்த கதைகள், அந்த கதையில் இருந்த ஸ்ட்ராங்கான மெசேஜ் எதெல்லாம் கேரளா அப்போஸ் பண்ணுதோ அதை எல்லாத்தையுமே அவருடைய படத்தில் அவர் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தது தான், தளபதி அவர்கள் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தது தான். அந்த படத்தை வந்து போல்டாக எடுத்து நடித்தனால தான் இன்றைக்கி அவருக்கு இவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ இந்த படம் இது வந்து எதற்காக போயிருக்காருன்னு முதல்ல டீட்டெயில் தெரியணும்ல. இந்த கோட்டு படத்தோட ஷூட்டிங் பா, அதுக்காக தான் இப்போ போயிருக்காரு, ஓகேங்களா? இது ரொம்ப நாள் போகணும் போகணுன்றது ஜனவரியில் போகிற மாதிரி இருந்தது. அப்புறம் போய் லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு வந்தாங்க. திருப்பி அதெல்லாம் ஓகே ஆகிட்டு இப்போ ஷூட்டிங்க்கு போயிருக்காங்க. ஸோ அதற்கு தான் இந்த வரவேற்பு. இந்த தனப்பு கோட்டை பற்றின நமக்கு நிறையா விஷயங்கள் வந்து கூடிய சீக்கிரம் வரும்னு வந்து இப்போ வெங்கட் பிரபுவே வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், ஒரு வாரம் 10 நாளில் வரும் அப்படின்றதுக்கு. ஸோ அதனால் மேபி நம்ம வந்து அப்டேட்ஸ் கூட எதிர்பார்க்கலாம் கூடிய சீக்கிரமாக. வர இந்த மாதம் எண்டுக்குள்ளே இல்லைன்னா அடுத்த மாதம் ஸ்டார்டிங்குள்ளே ஏதாவது அப்டேட் கூட கிடைக்கலாம் நமக்கு. அது மட்டும் இல்லாமல் த்ரிஷாவும் ஏதோ ஒரு பாடலுக்கு ஆட போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் பரவுது. பட் எனக்கு தெரிஞ்சதில் உண்மை இருக்குமான்றது டவுட் தான். பட் இது வெங்கட் பிரபு படம் அண்ட் சயின்ஸ் ஃபிக்ஷன் படம், என்ன மாதிரி கதையை எடுத்து வச்சிருப்பார் மனுஷன், இதில் எதுக்கு அந்த ஒரு சாங் தேவைப்படுமா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம யோசிக்க தோணுது. ஸோ அதனால் புரளி அப்படின்னா என்ன வேணால் அடிச்சு விடுவாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் நம்ம வேண்டாம். இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்க இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோடு படத்துக்காக வந்து தளபதி அவர்கள் வந்து கேரளாவில் இறங்கியிருக்காரு. அதற்கான welcome video தான் இப்போ நம்ம பார்த்தது. அதான் நான் சொன்னது, கேரளாவில் ஒரு நடிகரை கொண்டாடுறாங்க. அவங்க ஏன் அப்படின்னா அவங்களுடைய ஸ்டேட்ஸ் வந்து காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொல்லுவோம். அதாவது கடவுள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மாநிலம் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா எங்கே திரும்பினாலும் பச்சை பசேல்னு தான் இருக்கும். இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் வந்து அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட முடியாது. அதுக்கு பயங்கரமான எதிர்ப்பு. ஏன்னா அங்கே வந்து கம்யூனிஸ்ட் சித்தம் தான் வந்து பெருமளவில் அவங்க வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றா இருக்குது. அந்த மதவாதம் இதை வந்துலாம் பார்க்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? இந்த சொல்லுவார்ல, நம்ம இதில் கத்தி படத்தில் கூட கம்யூனிஸ்ட்டுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவார் தளபதி அவர்கள். நீ சாப்பிட்டதுக்கப்புறமா நீ சாப்பிட்ற ஒரு இட்லி அது வந்து வேற ஒருத்தருடையது அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி ஒரு கொள்கை உடையவங்க தான். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா அவங்க நாடில் இருக்கிற நீர் வளமாக இருக்கட்டும், மண் வளமாக இருக்கட்டும், மலை வளமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பாதுகாப்பாங்க, பயங்கரமாக பாதுகாப்பாங்க. ஸோ அதனால் பெருசாக நீங்கள் டக்குன்னு தமிழ்நாட்டில் அழிச்சிட்டு ஒரு 4 வழி சாலை போடுவோம், 8 வழி சாலை போடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை நீங்கள் வந்து கேரளாவில் சீக்கிரம் போட்டவே முடியாது. செருப்பை கழட்டி அடிப்பாங்க, செருப்பை கழட்டியே அடிச்சு துரத்துவாங்க. அது யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு அரசியல் புரிதல் உள்ள மக்கள் அங்கே. ஸோ அந்த மாதிரி மக்கள் ஒரு தமிழ்நாட்டு நடிகரை இந்த அளவுக்கு கொண்டாடுகிறார், அதுவும் அரசியல் இறங்கினதுக்கப்புறம் கொண்டாடுகிறார் அப்படின்னும் போது அதுக்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் எடுத்து வைத்த சித்தாந்தம் தான். விஜய் அவர்கள் அவர்களை அறிக்கையில் விட்ட அந்த விஷயம்தான். மதவாதத்திற்கும் ஊழலுக்கும் நான் எதிராக இருப்பேன் அப்படின்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும். அதே மாதிரி இப்போ சிஏஏ அந்த விஷயத்தில் வந்து அந்த இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணிட்டோன்னு சொன்னோன்னே முதல் எதிர்ப்பு தெரிவித்தது கேரளா. அடுத்த ஒரு 5-6 மணி நேரத்தில் ரெண்டாவது எதிர்ப்பு தெரிவித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள். ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் தான் இன்றைக்கி வந்து அப்படி பூஸ்ட் பண்ணி எங்கேயோ கொண்டு போய் வச்சிருக்கு தளபதி அவர்களை. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரி கொள்கை உடைய ஒரு நபரை, ஒரு நடிகரை வந்து இன்றைக்கி வந்து நிறைய பேர் தாக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மீன்ஸ் அதை எப்படியாவது அழிக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும். அவங்க வந்து பணம் கொடுத்து பல பேரை உட்கார வச்சு பேட்டி போட்டுட்ருக்காங்க, பேட்டி கொடுத்துட்ருக்காங்க. அவரை பற்றி அசிங்கமாக பேசுகிறதா இருக்கலாம், நக்கலாக பேசுகிறதா இருக்கலாம், கிண்டலாக பேசுகிறதா இருக்கலாம். நம்மளும் அதை திருப்பி பேசிடலாம். பழைய மாதிரி நான் பேச ஆரம்பிச்சேன்னா இங்கே ஒருத்தர் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம எப்படி பேசணும் என்னுடைய பழைய ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். பட் இப்போ ரீசெண்ட் டேஸில் நம்ம வந்து யாரையும் பெருசாக திட்டியோ அநாகரிகமான வார்த்தைகள் யூஸ் பண்ணி நம்ம பேசுறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு உறுப்பினர் வேறு ஆகிட்டோம் அப்படின்னும் போது நமக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ பேச வேண்டிய விஷயங்களையும் பார்த்து பேச வேண்டியதாக இருக்குது. அது உங்களுக்கு பிடிக்கவும் மாட்டேங்குது. ஏன்னா நம்ம அண்ணன் நம்ம வந்து பழைய மாதிரி பேச மாட்டேங்கிறாரு, ரொம்ப ஃபோர்ஸ் பற்ற மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதற்கு சில பல காரணங்கள்லாம் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வரும், ஃபோர்ஸ் எல்லாமே வரும். அதை மனசில் வச்சுக்கோங்க. ஸோ தளபதி உடைய அந்த கோட் படம் வந்து கூடிய சீக்கிரம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா அவங்க சிஜி ஒர்க்கு அது இதுன்னு எல்லாத்தையும் எடுத்து வர ரிலீஸ் பண்ணுறதுக்கு டைம் இருக்குது. ஆனால் கூடிய சீக்கிரம் அப்டேட் வரும் அப்படின்றத மட்டும் நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த விஷயத்தை பார்த்தோன்னா உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும், வீடியோ போடணும் அப்படின்றதுக்காக தான் போடுறேன். இல்லைன்னா இன்றைக்கி ஆக்சுவலி எனக்கு இந்த வேலையில் போடுற ஐடியாவே கிடையாது. ப்ளஸ் அது இல்லாமல் மறக்காமல் என்னுடைய எல்லா பேஜஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். Twitter பேஜஸும் முக்கியமாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் தான் என்னுடைய உறுப்பினர் கார்டையும் நான் போட்டு வச்சிருக்கேன். ப்ளஸ் அதில் நிறைய அப்டேட்ஸ் நான் போட்டுகிட்டே இருக்கேன். இதில் போட முடியாத அப்டேட்ஸ் எல்லாமே கூட யூடியூப்பில் போட முடியாது, ஏன்னா காப்பிரைட் இஷ்யூஸாக இருக்குது. ஸோ அதனால் வந்து அதில் நிறைய அப்டேட்ஸ் போட்டுகிட்டே இருக்கேன். நீங்கள் அதனால் Twitter வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் ஸ்பெஷலி பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்க பசங்க எல்லாருமே, இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் தளபதி வந்து ஓட்டு போடுற ஐடியாவில் இருக்கீங்க. ஆனால் அது மட்டுமே பத்தாது. அவருடைய சித்தாந்தம் என்ன, அவருடைய கொள்கை என்ன, அவர் என்ன பண்ணுறாரு, ஏன் பண்ணுறாருன்னு புரிதல் இருக்கணும். ஏன்னா ஒரு பையன்லாம் நேற்று வந்து சிஏவை பற்றி என்னை வந்து நீங்கள் போட்ட வீடியோக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசுனதுக்கு எனக்கு அசிங்கமாக திட்டுறாங்கண்ணா அப்படின்னு ஒரு பையன் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் பர்சனலாக வந்து ஃபீல் பண்ணாப்புல. நான் அவன்கிட்ட சொன்னேன், எவனுக்குமே புரியலைன்னா, சிஏவை பற்றி புரியலைன்னா ஒரு சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் சொல்டா. அதாவது இப்போ நீ வந்து ஒரு வீடு, உங்கள் அப்பன் கட்டின வீடு இருக்குது. உங்கள் அப்பன் கட்டின வீடை நீ என்ன பண்ணுறேன்னா ஒருத்தனுக்கு வாடகைக்கு விட்டுற. ஓகே, நீ வாடகைக்கு விட்டுட்டு அவன் 6 வருஷம் அங்கே 10 வருஷம் அந்த வீட்டில் இருந்துட்டான். 10 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு தான் அந்த வீடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ ஏற்படுத்தி வச்சிருக்க அரசாங்கம் இல்லை அவன் தான் 10 வருஷம் அந்த வீட்டில் தங்கியிருக்கான், அதனால் அந்த வீடை அவனுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீ என்ன பண்ணுவ, கொடுப்பியா மாட்டியா அப்படின்னு கேளு அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதில் வந்து நீங்கள் சில லாஜிக்லாம் மிஸ் ஆகுதான்னு பார்க்காதீங்க. இதுதான் இதோடைய சாராம்சம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்க இடத்துல வேறு இடத்துல வாழ முடியாத மக்களை அந்த இடத்துக்குள்ளே கொண்டு வர்றாங்க நம்ம ஆட்சியாளர்களை, தேர்ந்தெடுத்த ஆட்சியாளர்கள். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். இந்த சட்டங்கள் வந்து யாரும் போடலை, நம்ம யாரும் போடலை, நம்ம தான் அவங்கள ஓட் போட்டு எலெக்ட் பண்ணி கொண்டு வரோம். அவங்க தான் அந்த சட்டத்தை போடுறாங்க. புரியுதுங்களா? ஸோ நமக்கு நல்லது செய்யணுன்றதுக்காக நம்ம ஒருத்தர் கொண்டு வரோம். ஆனால் அவங்களே நமக்கு திருப்பி செஞ்சிடுறாங்க. இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல, பீஸ் படத்தில் நம்ம ஒன்று செய்யணும்னு வர்றோம், ஆனால் நமக்கே செஞ்சிடுறீங்க. அந்த மேட்ரு தான் இது. ஓகேங்க. ஸோ அது மாதிரி செஞ்சிடுறாங்க. அதை புரிஞ்சுக்குங்க. புரியலைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. திருப்பி திரும்பி இதே திராவிட கூட்டத்திலும் மதவாத கூட்டத்திலும் அந்த மாதிரி கட்சிகளுக்கு இடையில வாழ்ந்து சாக வேண்டியதான். அதை தவிர்த்து வேறு என்ன நான் சொல்ல முடியும்? ஓகே சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. நீங்களும் அந்த தளபதியுடைய மொமெண்ட்ஸ் வந்து கொண்டாடுங்க. See you on another video. And of course நான் Telegram ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த Telegram லிங்க்கும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுலேயும் வந்து ஜாயின் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை போடுங்க, ஜாலியாக ஃபன் பண்ணுங்கள், என்ன வேணால் பண்ணுங்கள், அதில் no problem. Okay guys, see you on another video. Love you all, take care. Follow பண்ணுங்கள். Instagramலாம் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க. எதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் தானே நம்ம அதிலே ஏதாவது போட முடியும். வாங்க வாங்க ஃபாலோ பண்ணுங்கலாம். Bye bye.